பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நீடிய சாந்த குணம் உள்ளவரே, எங்கள் ஜெப குறைவை மன்னியும். நாங்கள் அதிகமாய் ஜெபிக்காமல், உம் அண்டை சேராமல், உம் சித்தத்தை தெரிந்து கொள்ளாமல், உம்முடைய சமூகத்தில் காத்திருக்காமல், உமக்கு துதி செலுத்தாமல், உம்மை மகிமைப்படுத்தாமல், உம் அண்டை சேர்ந்து உம்முடைய சித்தத்தை தெரிந்து கொள்ளாமல், நீர் பேச வரும் பொழுதெல்லாம் முகம் திருப்பி போன எங்கள் மகா பெரிய பாவத்தை மன்னியும். இப்படிப்பட்ட பாவங்களால் நாங்கள் கரைப்பட்டிருக்கிறோம். இந்த பாவங்களை எல்லாம் மன்னியும். எங்கள் ஜெபக்குறைவை மன்னியும். நாங்கள் ஜெபிக்காமல் இருந்த நாட்களை எங்களுக்கு மன்னித்தருளும் கர்த்தாவே. அந்த மன்னிப்பை பெற்றால்தான் நாங்கள் பிழைத்து கொள்ள முடியும் சுவாமி. எங்கள் பாவங்களாக அவைகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்கள் ஜெப குறைவினால் இருள் எங்களை மூடிக்கொள்கிறது கர்த்தாவே. துன்பமும் வேதனையும் வலிகளும் சூழ்ந்து கொள்ளுகிறது. எங்களை மன்னியும் சுவாமி. எங்களுக்கு விடுதலை தாரும். ஜெப குறைவை எங்களிடமிருந்து நீக்கி போடும். அன்பின் ஆவியானவரே, ஜெப ஆவியை எங்களுக்குள் ஊற்றும். நாங்கள் அதிக அதிகமாய் உம்மை துதிக்கவும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும், உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கவும், உம்மிடத்தில் ஜெபித்து உம்முடைய சித்தத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற ஆலோசனைகளையும் உம்மிடத்தில் பெற்று நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாய் வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பரத்திலிருந்து வரும் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை எங்களுக்கு தந்தருளும். ஞானமும் உணர்வும் வரும் பொழுது நாங்கள் உணர்வடைந்து பரிசுத்த பாதையில் நாங்கள் செல்வோம், மனம் திரும்புவோம். எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. நாங்கள் எங்கே போவோம்? உம்மை தவிர எங்களுக்கு வேறு கதி இல்லை அப்பா. உம்மையே நம்பி இருக்கிறோம், உம் அண்டை வந்திருக்கிறோம். எங்களை நீர் ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் அதிக அதிகமாய் ஜெபிக்கவும், உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கவும், வேத வசனங்களை தியானிக்கவும் உணர்வுள்ள இருதயத்தை தாரும். தெளிந்த புத்தியுள்ள ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களை ஆளுகை செய்து வழி நடத்தும். எங்கள் மனம் போன போக்கில் எங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை நாங்கள் செய்தோம் சுவாமி. சித்தத்தை தெரிந்து கொள்ளாமல் தினந்தோறும் உம்மை தேடாமல் இருந்து விட்டோம் அப்பா. அதனால் நாங்கள் பெரிய பாடுகளை நாங்கள் படுகிறோம். எங்களுக்கு துன்பங்களை நாங்களே வரவழைத்து கொண்டோம். எங்களை மன்னியும். உம்முடைய கிருபையினால் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை வழி நடத்தும், எங்களை ஆளுகை செய்யும். நாங்கள் அதிக அதிகமாய் ஜெபிக்க உம்முடைய ஜெப ஆவியை எங்களுக்குள் ஊற்றும். விண்ணப்பத்தின் ஆவியை எங்களுக்குள் ஊற்றும், பலப்படுத்தும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.